ஹலோ ஆல், எல்லாருக்குமே இந்த சந்தேகம் வரும், எது அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை அப்படின்னுட்டு. இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது நம்மளால் கீரை கடையில் மட்டும். ஒரு சில அக்காங்க கரெக்டாக நமக்கு சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு நம்ம எந்த கீரையை கேட்குறோமோ அந்த கீரை தான் அதுன்னு சொல்லி சேல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஏன்னா நிறைய டைம் நான் ஏமாந்துருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா முளைக்கீரை, இதை தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க. இதை எப்படி நம்ம ஃபைன் பண்ணணும்னா, ஒரு சில கீரையில் வந்துட்டு பூ வந்திருக்கும். ஏன்னா இது முப்பது நாள் பயிர், முப்பது நாளுக்கு மேலே இதில் இதை வந்துட்டு வேரோடு பிடுங்கிடுவாங்க. இதில் கட் பண்ணி விட்டாலாம் திருப்பி வளராது. அதுக்கு மேலே முப்பது நாளை தாண்டிடுச்சுன்னா இதில் பூ வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இதை வேரோடு எடுப்பாங்க. எந்த ஒரு கீரை வேரோடு இருக்கோ அதுதான் முளைக்கீரை முளைக்கீரை இது இல்லைனா வந்துட்டு தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த சின்ன சின்ன பூ வந்திருக்கும், அதை வச்சு கூட நம்ம ஃபைன் பண்ணிடலாம். மற்ற வேர் இல்லாமல் கட் பண்ணி விட்டுருக்கிற கீரை தான் மற்ற வகையை சேர்ந்தது.